Hello friends, welcome back to our channel. எல்லோரும் ஹாப்பியாக ஆரோக்கியமாக இருப்பீங்க நம்புறேங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டைமை எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், என்னெல்லாம் செஞ்சு வைக்கும் போது நமக்கு டைமும் மணியும் சேவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பலவிதமான ஐடியாஸோடு வந்திருக்கிறேங்க. ஐடியாஸ் எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் கண்டிப்பாக புதுசாகவும் இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பே பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான டிப்புங்க. ஒரு பேனில் வந்து ஒரு கப் அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கலாம். கூடயே கொஞ்சமாக மிளகு, ரெண்டு ஏலக்காய் போட்டு நல்லா இது போல் ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோணுங்க. கூடவே உங்கள்கிட்ட சுக்கு இருந்ததுன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க. இன்னும் ஃப்ளேவரும் சரி, நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது நல்லா கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் இது ஒரு ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஃபைனாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொரகரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து கொத்தமல்லி டீ டிகாஷன் ஈஸியாக நமக்கு ரெடி ஆயிருச்சுங்க. இது மாதிரி பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லைங்க, நம்ம ஹார்ட் ஹெல்த்துக்கு, டைஜஷன் இஷ்யூஸ் இருக்கிறவங்க எல்லாருமே இதை ரெகுலராக பயன்படுத்தலாங்க. இந்த டீ குடிக்கும்போது டைஜஷன் நல்லா ஆகி மெட்டபாலிசம் ப்ராப்பராக இருக்கிறதுனால ஈஸியாக நமக்கு வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. ஜங்க் ஃபுட் சாப்பிடணுங்கிற கிரேவிங்ஸ் இது நல்லாவே குறைக்குதுங்க. இந்த டிப்பை கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வெந்தயக்கீரையை நீங்கள் கடையில் வாங்கியிருந்தாலும் சரி, இது போல் வீட்டில் வளர்த்துருந்தாலும் சரி, தேவையான அளவு எடுத்து இது போல் நல்லா வாஷ் பண்ணி ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கலாங்க. நீங்கள் கடையில் வாங்குற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு கட்டு கீரையை வந்து இது போல் அலசிட்டு இது போல் காய வச்சுக்கலாங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் மாடியில் வச்சு நம்ம காய வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நாள் இது போல் காய வச்சு எடுக்கணுங்க. வெந்தயக்கீரையை வீட்லேயே வளர்த்துறதுக்கு எப்படின்னு வீடியோ வேணும் அப்படின்னு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பார்க்கும்போது இந்த அளவுக்கு காஞ்சி வந்துருச்சுங்க. நம்ம இன்னும் நல்லா அந்த க்ரீனிஷே தெரியாத அளவுக்கு மொறு மொறுன்னு காய வச்சு எடுத்துக்கலாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா நாலாவது நாள் வந்து இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக ட்ரை ஆகி வந்துருச்சுங்க. இப்போ வந்து இது ஒரு பேனில் வச்சுட்டு இதை போட்டு நம்ம மிதமாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம கறியை விட்டுறக்கூடாது, லைட்டாக ஃப்ரை பண்ணி ஒரு ஸ்மெல்லும் கலரும் லைட்டாக சேஞ்ச் ஆகுங்க. அதோட போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். கையிலேயே பொடிச்சு விட்டிங்கன்னா சூப்பரான கசூரி மேத்தி வீட்லேயே நமக்கு கிடச்சிருச்சுங்க. கசூரி மேத்தி காஞ்ச வெந்தய கீரை தான் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. ஆனால் தெரியாத ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா காய வச்சதுக்கப்புறம் இது போல் லைட்டாக ஃப்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணவும் முடியும், டேஸ்ட்டும் மனமும் நம்ம கடையில் வாங்குற மாதிரி கிடைக்குங்க. அடுத்த டிப்புன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாங்க. எத்தனை வகையாக நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சாலும் சரி ஏகப்பட்ட கொஷின்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. தண்ணி விட்ட மாதிரி இருக்குது, கலர் சேஞ்ச் ஆகுது, ஸ்மெல் மாறிடுது, ரொம்ப நாள் வச்சிருக்கணும்னா என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு நிறைய கேள்விகள் வருது. இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமே இல்லாமல் சூப்பரான ஒரு சொல்யூஷனுங்க. நான் ஈக்குவல் அமௌண்ட்டில் இஞ்சியும் பூண்டும் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு இஞ்சியை போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பூண்டை போட்டு அரைச்சிருக்கிறேங்க. கொஞ்சம் கூட நான் வந்து இதில் தண்ணி சேர்க்கவே இல்லை. தண்ணி, எண்ணெய், உப்புன்னு எதுவுமே நான் சேர்க்கலை. ஃபைனாக அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது போல் ஒரு மோல்டு எடுத்துக்கிறேங்க. நீங்கள் இந்த மாதிரி மோல்டு தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஐஸ் மோல்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் அரைச்சி வச்சிருக்கிற எல்லாத்தையுமே இது போல் நல்லா இதில் ஊற்றி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட போகிறேங்க. இன்றைக்கி சாயங்காலம் செஞ்சுருந்தேன், நெக்ஸ்ட் டே ஆஃப்டர்நூன் எடுத்து பார்க்கலாங்க எந்த அளவுக்கு செட் ஆயிருக்குன்னு பார்ப்போம். பார்க்கும்போது நிறைய பேர்த்துக்கு வர கேள்வி என்னென்னா, இதில் என்ன போய் நமக்கு நியூட்ரிஷன் பெனிஃபிட்ஸ் இருக்க போகுது அப்படின்னா, ஒரு பொருளை ஃப்ரீஸ் பண்ணும்போது எந்த ஒரு நியூட்ரிஷனல் ஃபேக்ட்ஸுமே அதுலேருந்து மாற போகிறது இல்லைங்க, அதே மாதிரி தான் இருக்கும். எடுத்து பார்த்தா க்யூப்ஸ் க்யூப்ஸாக இஞ்சி பூண்டு ஷார்ட்ஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு எப்போ வேணுமோ ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணிட்டே போகலாங்க. கரெக்டாக ஒரு ஷார்ட்ஸ் வந்து ஒரு டீஸ்பூன் அப்படிங்கிற அளவில் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சிங்கன்னா கலர் மாறுறது, தண்ணி விடுறதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனை வருங்க. இதில் எந்த ப்ராப்ளமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்குமே நீங்கள் இதை வச்சு யூஸ் பண்ணலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் என்ன டிப்னு பார்த்துடலாம் வாங்க.
பாக்ஸில் போட்டு வச்சிருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதமாக நான் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தேன் தயிரோட ஆடை தாங்க. நாங்கள் கம்மியான மெம்பர்ஸ் இருக்கிற ஃபேமிலிங்காட்டி தயிர் கம்மியாக தாங்க யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் ஃப்ரீசரில் போட்டு வச்சிருது. ரெண்டு மாதம் ஆனதுக்கப்புறம் தான் இவ்வளோ ஸ்டோர் ஆயிருந்தது. நாலு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துருச்சுங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். ஜாரில் வந்து பாதி அளவுக்கு தண்ணி இருக்கணுங்க. கூடவே நாலு ஐஸ் க்யூப்ஸ். நிறைய தண்ணி இருக்கிற வரைக்கும் நமக்கு ஈஸியாக வெண்ணெய் திரண்டு வருங்க. இப்போ இது நல்லா வந்து பல்ஸ் பண்ணிடலாங்க. இது போல் ரன் பண்ணும்போது மேலே லிட்லேயே ஈஸியாக தெரியுங்க. தண்ணி தனியாகவும் அந்த வெண்ணெய் தனியாகவும் அடிக்கிறது தெரியும். அப்போ வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கேக் மாதிரி வெண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்குங்க. பேட்ச் பேட்சாக எல்லாத்தையும் அரைச்சி இப்போ இது போல் ஒன்றா வந்து ஒன்றில் ஊற்றி வச்சிட்டேங்க. இனி நம்ம ஈஸியாக வந்து வெண்ணெய் ஃபில்டர் பண்ணிடலாம். தண்ணி கொஞ்சம் கூட கலர் இல்லாமல் வெள்ளையாக வர வரைக்கும் நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடணும். எந்த அளவுக்கு நீட்டாக க்ளீனாக வாஷ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வெண்ணெய் வந்து வாசம் இல்லாமல் மணமாக இருக்குங்க. இதெல்லாம் நம்ம நிறையா டிஷ்ஷஸ்க்கு பார்த்தீங்கன்னா கிரேவியாக இருக்கட்டும், இல்லை நிறையா ஃப்ரை பண்ணுறதுக்காக இருக்கட்டும், பட்டர் போட்டு தான் ஃப்ரை பண்ணுறோம். அதுக்கு எல்லாருமே வந்து காமனாக கடையில் விற்கிற மாதிரி பட்டர் வாங்கி வச்சுக்கிறாங்க. அது வந்து காசு தாங்க வேஸ்ட்டு. இது மாதிரி ஃப்ரீ டைமில் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போ நமக்கு பட்டர் வேணுமோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாங்க. வெண்ணெய் எடுக்கிறது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு வச்சிட்டேன். இதில் வெண்ணெயை போட்டு மூடி வச்சிட்டேங்க. ஒரு நாலு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா கேக் மாதிரி வந்து பட்டர் வந்து செட் ஆயிருச்சு. கேக் மாதிரி இருக்கிற இந்த பட்டரை நமக்கு எந்தெந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாங்க. எனக்கு கடையில் கிடைக்கிற மாதிரி குட்டி குட்டி க்யூபாக வேணும். அதனால் நானும் க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. ஃப்ரிட்ஜ்லேருந்து பட்டர் எடுக்கிறதுக்கு முன்னாடியே இது போல் பார்ச்மெண்ட் பேப்பரில் பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. வெளியே எடுத்த உடனே இது போல் கடை கடைன்னு செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா கையிலையும் ஒட்டாது. ஏன்னா இது வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு டக்குன்னு பட்டர் வந்துடும் இல்லையா, அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செய்யணுங்க. இத்தனை வேலை பண்ணுறதுக்கு அப்படியே பாக்ஸில் வச்சுட்டு பட்டரை யூஸ் பண்ணிட்டு போக வேண்டியதான் நிறைய பேர் நினைப்பீங்க. ஆனால் அப்படி அடிக்கடி பண்ணும்போது பட்டர் ரொம்ப நாளைக்கு வராதுங்க. நமக்குமே கன்வீனியண்ட்டாக இருக்காது. என்ன கத்தி ஸ்பூன் எல்லாத்துலேயுமே ஆகிட்டு ரொம்ப மெஸ்ஸியாக ஃபீல் ஆகும். இது போல் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். ரொம்ப நாள் நமக்கு வருங்க. டிப்போட யூஸ் வந்து நம்ம செஞ்சு அதை பயன்படுத்தும் போது தான் தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து என்ன டிப்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ ஒரு கட்டளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேங்க. முருங்கைக்கீரையில் எவ்வளோ சத்து இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியுங்க. இருந்தாலும் நம்ம அதிகமாக பயன்படுத்துறது இல்லை. லைட்டாக கசப்புத்தன்மை இருக்கிறதுனால குழந்தைங்களும் சரி வீட்டில் இருக்கிறவங்களும் யாரும் விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த டிப்பு யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம முருங்கைத்தலை தான் நம்ம உடம்புக்குள்ளே போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. அவங்க பாட்டுக்கு அதை கன்சியூம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எப்படின்னு வாங்க பார்த்துடலாம். இப்போ இது நல்லா வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு ஒரு தட்டில் போட்டு வச்சிடுறேங்க. நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். நெக்ஸ்ட் டே எடுத்து பார்த்தீங்கன்னா இது போல் லைட்டாக காஞ்சிருக்கும். ஒரு உதற உதறினீங்கன்னா எல்லா இலையும் அழகாக தனியாக விழுந்துருங்க. தண்டு தனியாக இலை தனியாக விழுந்துடும். நமக்கு தேவையானது தலை மட்டும்தாங்க. இப்போவே வந்து ஒரு நாள் நல்லா காஞ்சிருச்சு. இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே நிழலில் வச்சு ரெண்டு நாள் வந்து நல்லா உணர்த்தி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து லைட்டாக முறுமுறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ பாருங்கள், சூப்பராக அடுத்த நாள் வந்து நல்லா உலர்ந்து வந்துருச்சு. நான் சொல்கிற இந்த டிப்பை நிறைய பேர் ஸ்மால் பிஸ்னஸாக கூட நிறைய பேர் ஸ்டார்ட் அப் மாதிரி செஞ்சிட்ருக்குறாங்க. இப்போ இந்த முருங்கைக்கீரையெல்லாம் ஒரு பேனில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ண போகிறோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக ஃப்ரை பண்ணி விடுங்க. முருங்கைக்கீரையை பொரியல் பண்ணாலும் பிடிக்காது, முருங்கை பொடி பண்ணாலும் பிடிக்காது, எது பண்ணாலும் பிடிக்காதுங்கிறவங்களுக்கு இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்க, நல்லா முறுமுறுன்னு கிறிஸ்பியாக ஆயிடுச்சு. இது போதும் நமக்கு. இப்போ எடுத்து ஆற வச்சிடலாங்க. இப்போ ஒரு பிளேட்டில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா அது ஆறி வந்துடும். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோணுங்க. நம்ம என்னதான் ஃபைனாக அரைச்சாலும் இது போல் ஜல்லடை வச்சு சளைச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட தூசே இருக்காதுங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு தண்டெல்லாம் வந்திருக்குன்னு. இப்போ இந்த முருங்கை பவுடரை வந்து எகெயின் ஒரு பேனில் நம்ம ஃப்ரை பண்ண பார்த்தீங்களா, அதுலேயே போட்டுக்கோங்க.
இப்போது இந்த முருங்கைத்தழை பவுடர் கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பு தாங்க. ஒரு கால் கிலோ அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அப்போவே வந்து தெரியும் எந்த அளவுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணலாமா வேணாமான்னு. அதுக்கப்புறம் தேவைப்பட்டதுன்னா நான் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா இது போல் கலந்து விடுங்க. மீ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்ட நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ எதுக்காக இதை பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கு பேர் தாங்க முருங்கை உப்பு. நான் ரீசெண்டாக சில இன்ஸ்டா பேஜஸில் பார்த்தேங்க, முருங்கை உப்பு, கருவேப்பிலை உப்பு, முடக்கத்தான் உப்புன்னு பல வகையான உப்புக்கள் வந்து இது போல் இலையை போட்டு நமக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. அதை வந்து அவங்க மெயின் பிஸ்னஸாகவே பண்ணிகிட்ருக்குறாங்க. பட் நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நாம் இது மாதிரி செஞ்சு பார்க்கலாமே, நமக்கும் வந்து நம்ம ஃபேமிலிக்கு வந்து நாமளாக செஞ்சு கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அதுக்காக தான் ட்ரை பண்ணி பார்த்தேங்க. உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப சூடு பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது போல் கல்லுப்பாவே வச்சுக்கிறனாலும் வச்சுக்கலாம். இல்லை நமக்கு பொடி உப்பு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இதை ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு ரெண்டு சுற்றி எடுத்திங்கன்னா நமக்கு வந்து முருங்கை பொடி உப்பும் நமக்கு கிடச்சிரும். நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த முருங்கைத்தழையில் மட்டும்தான் பண்ணணும் இல்லைங்க. கருவேப்பிலை, முடக்கத்தான் நம்ம எந்த கீரையை வந்து அதிகமாக எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதில் எல்லாத்துலேயுமே பண்ணலாங்க. எனக்கு இது போல் முருங்கை உப்பு செஞ்சு அந்த உப்பு ஜாடியில் போட்டு வைக்கும்போது பார்க்கவே அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக ஹாப்பியாக இருந்ததுங்க. நம்மளும் நம்ம ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருக்கோம் அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த டிப்புக்கு வந்து நான் ரெண்டு லிட்டர் அளவுக்கு எருமைப்பால் எடுத்திருக்கேன். நீங்கள் மாட்டுப்பால் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சமாக பெப்பர் அண்ட் சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பால் இது மாதிரி பண்ணும்போது எப்பவுமே அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. இது கூட ஒரு எலுமிச்சம்பழத்தோட சாறு ஊற்ற போகிறேங்க. ஊற்றிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்படியே உடனே வந்து கேர்டில் ஆக ஆரம்பிச்சிரும். எனக்கு வந்து லைட்டாக இன்னும் கொஞ்சம் லெமன் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுங்க. இன்னும் கொஞ்சம் போட்டதுக்கப்புறம் தான் நல்லா வந்து கேர்டில் ஆச்சு. இப்போ இது ஒரு ஃபில்டரில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து லெமன் ஆட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதுனால லைட்டாக வந்து ஒரு புளிப்பு டேஸ்ட் இருக்கும். அது போகிறக்காக நல்லா ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியை ஊற்றி நல்லா ரெண்டு மூணு டைம் அலசி விட்டு வாஷ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாத அளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. கீழே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த வே லிக்விட், அதுவும் வந்து ரொம்பவே ஹெல்த்திங்க. சப்பாத்தி மாவெல்லாம் பிசையும் போது உள்ளே ஊற்றி மிக்ஸ் பண்ணால் நமக்கு ரொம்பவே நல்லது. நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. நீங்கள் யாராவது வே ப்ரோட்டீன் அந்த லிக்விட் வந்து ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நமக்கு ஸ்கொயர் ஷேப்பில் வேணுங்கிறதுக்காக நான் ஷேப் பண்ணிவிட்டு அந்த கிளாத் மேலே ஒரு வெயிட் வச்சிட போகிறேங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சூப்பரான மசாலா பன்னீர் ரெடி ஆயிடுச்சுங்க. பன்னீர் வந்து ப்ளெயினாக சாப்பிட்றத விட இது போல் மசாலா பன்னீர் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது பிடிச்சி போனதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் இதை தான் அடிக்கடி செய்வீங்க. பன்னீரை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் வீட்டில் செஞ்சிருந்தாலும் சரி, கடையில் வாங்கியிருந்தாலும் சரி, ஒரு பவுலில் வந்து இது போல் தண்ணியை ஊற்றிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு ஹார்டாகாமல் இருக்குங்க. அதுவே நம்ம சும்மா வச்சுட்டோம் அப்படின்னா டக்குன்னு ரொம்ப கெட்டியான மாதிரி இருக்கும். ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் யூஸ் பண்ணுங்கள், செம்ம சாஃப்டாக வந்தது. இந்த டிப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குறது அப்படிங்கிறது ஒரு பெரிய தலைவலியாக இருக்குங்க. அது போல் டைமில் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு நாலு டிப் தாங்க இது. இப்போ வந்து நான் கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், அப்புறம் பட்டாணி இதெல்லாம் வந்து ஓவர் நைட் தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேங்க.
அடுத்த நாள் மார்னிங் வந்து இந்த ஊற வச்ச தண்ணியெலாம் கீழே ஊற்றிட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா அலசி எடுத்துட்றேன். சுண்டல் பட்டாணிலாம் ஊறி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, அது போகிற அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். குழந்தைங்க ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது டயர்டாக வருவாங்க. சாயங்காலம் வந்த உடனே என்ன ஸ்நாக்ஸ் செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இது போல் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா டக்குன்னு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊற வச்சு வாஷ் பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, இதை வந்து இது போல் ஒரு கிளாத்தில் போட்டு நல்லா வந்து ட்ரை பண்ண விட்டுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்க்கும்போது கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் கொஞ்சம் மாய்ஸ்சரே இல்லாமல் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். தனித்தனியாக போட்டு வச்சுக்கோங்க. திடீர்னு ஈவினிங் வந்து நமக்கு வந்து சுண்டல் கூட தாளித்து கொடுக்கலாம். இல்லை வந்து இந்த கடையில் கிடைக்கிற மாதிரி அந்த மசாலா பட்டாணி சுண்டல் எது வேணாலும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஊற வைக்கிற டைம் வந்து நமக்கு மிச்சமாகும். இதை வந்து ஒரு நாலு நாள் வரைக்கும் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணலாங்க. எதுக்காக ஈவினிங் ஸ்நாக்ஸ் சொல்கிறேன்னா, இது போல் பயிர் வகையில் ஊற வச்சுட்டா தான் டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் ஹெல்த்தியாகவும் நம்மளால் செஞ்சு கொடுக்க முடியும். சில பேர் நினைக்கலாம் இதுக்கு வேணா முந்தின நாள் நைட்டு ஊற வச்சா போதும், இதுக்கு எதுக்கு இப்படிலாம் ஸ்டோர் பண்ணும் அப்படின்னு. சப்போஸ் நம்ம வந்து மறந்துட்டோம் அப்படின்னா இது போல் ஃப்ரிட்ஜில் ஒரு ரெடியாக ஒரு பேக் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு என்ன வேணுமோ செஞ்சுக்கலாம். நைட் டின்னருக்கு கூட டக்குன்னு நம்ம வந்து குழம்பு வச்சுக்கலாங்க. அதுக்காக தான். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பேனில் வந்து நான் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கேங்க. கூட தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக ஆயில் விட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. போல் ஒர்க் சர்ஃபேஸில் போட்டு இழுத்து பிசைஞ்சு நமக்கு நல்லா சாஃப்டான டோவாக கிடைக்கும். இது ஒரு ஒரு மணி நேரம் வந்து ஊறிட்டுங்க. நான் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நல்லா வந்து ஊறி வந்துருச்சு. இது சின்ன சின்ன ப டோவாக அது போல் பிடிச்சதுக்கப்புறம் சப்பாத்தி தேய்ப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி நம்ம தேய்ச்சி எடுக்க போகிறோம். அது தேய்க்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போதே சைடு கேப்பில் வந்து ஒரு பேனில் தண்ணி விட்டு ஆயில் கொஞ்சமாக போட்டு உப்பு போட்டு கொதிக்க வச்சிடலாங்க. இது நல்லா சலசலன்னு கொதிக்கட்டும். நாம் இது இது ரெடி பண்ணுறதுக்கும் அது கொதிக்கிறதுக்கும் டைமிங் கரெக்டாக இருக்குங்க. இது போல் அது மாவை திரட்டிட்டு நம்ம வாட்டர் can மூடியை வச்சு இது போல் சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக ஷேப்பாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த இது மாதிரி ரவுண்டாக இருக்கிறத வந்து ரெண்டு சைடு இது போல் வந்து மடக்கி விடுங்க. அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் பிடிச்சி வச்சிங்க அப்படின்னா நமக்கு மேக்ரோனி பாஸ்தா மாதிரி ஷேப்பில் சூப்பரான பாஸ்தா, அதுவும் கோதுமை மாவில் ஹெல்த்தியாக கிடச்சிருச்சுங்க. இனிமேல் குழந்தைங்க பாஸ்தா கேட்டால் நோன்னு சொல்லாமல் இது போல் செஞ்சு வச்சுக்கோங்க. இதில் என்ன டைம் சேவிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நம்ம க ஸ்கூலுக்கு தாட்டி விடுற அவசரத்தில் செய்ய முடியாது. நைட் டைமே இது போல் மேக்ரோனி மாதிரி செஞ்சு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் தண்ணிக்குள்ளே போட்டு கூட டக்குன்னு செஞ்சு கொடுத்துக்கலாம். நான் வந்து இப்போவே தான் செய்ய போகிறேன். இப்போ பிடிச்சி வச்ச உடனே அடுத்து வந்து தண்ணி நல்லா சல சல சலன்னு கொதிச்சிருச்சுங்க. அதுக்குள்ளே இந்த பாஸ்தாவை போட்டு நல்லா வேக விட்டுறலாங்க. ஆல்ரெடி இது போல் கோதுமை மாவில் நூடுல்ஸ் வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. அப்போ நிறைய பேர் இது போல் போட்டால் அடியில் பாத்திரத்தில் போய் ஒட்டிக்குது, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்கிற ஸ்டேஜில் போடுங்க. அப்படி போட்டிங்கன்னா ஒட்டாது, நல்லா வெந்து வந்துடும். சைடில் ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு, இது கூட பால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மாவு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கூட சில்லி ஃப்ளேக்ஸ், பெப்பர், அப்புறம் தேவையான அளவுக்கு சால்ட்டு இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைடு கேப்பில் நல்லா வந்து பாஸ்தா வந்து வெந்து வந்துருச்சுங்க. உடனே ரன்னிங் வாட்டரில் இது போல் க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஷேப் வந்து உதிராமல் அதே மாதிரி இருக்குங்க. இப்போ இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து சூப்பரான ஒயிட் சாஸ் பாஸ்தா கிடச்சிருச்சு.
சீஸ் ஆட் பண்ணுறது நம்ம விருப்பம் தாங்க. நான் ஒரு சின்ன சீஸ் ஸ்லைஸ் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். டேஸ்ட் வந்து அப்படியே கடையில் வாங்குற மாதிரியே இருக்குங்க. அட்டகாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் கை நிறைய புதினா எடுத்துக்கிறேங்க. இது கூடவே ரெண்டு மூணு பல்லு அளவுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். நம்ம வந்து வீட்லேயே செஞ்சுருக்கிறோம் பார்த்தீங்களா பன்னீர். நீங்கள் மசாலா பன்னீரும் எடுத்துக்கலாம், ப்ளைன் பன்னீரும் எடுத்துக்கலாம். அதை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுட்டு இப்போ இதை நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். நான் இதை பிளெண்ட் பண்ண போது பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருந்ததுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு தான் அரைச்சேன். அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. இப்போ இதை பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. நான் மின்ட்டு மயோ தான் வீட்டில் ரொம்பவே ஹெல்த்தியான முறையில் பன்னீரில் செஞ்சுருக்கிறோம். அதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் இது ப்ரோட்டீன் ரிச் மயோங்க. மயனீஸ்லாம் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் என்னை மாதிரி ஆளுங்களாம் சப்பாத்தியே மயனீஸ் தொட்டு சாப்பிடுவோம். ஆனால் இது மாதிரி வந்து ஹெல்த்தியான மயனீஸ் செஞ்சால் தா தாராளமாக சாப்பிட்லாங்க, தப்பே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு மிளகு எடுத்துருக்குறேங்க. இப்போ இது ஒரு பேனில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ண விடுங்க. மிளகு லைட்டாக சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட வந்து ஒரு கால் பங்கு அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பையும் சேர்த்தி லைட்டாக ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் போட்டு நம்ம அடிச்சு எடுத்தால் நமக்கு வந்து சூப்பரான pepper powder ready. Pepper powder செய்கிறது கூட தெரியாதா, இதெல்லாம் ஒரு டிப்பாக போடணுமான்னு நினைப்பீங்க. பட் இது போல் உப்பையும் சேர்த்தி நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி பாருங்கள். இதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். கடையில் வாங்குற பெப்பர் பவுடர் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக இருக்குங்க. அதுவே நம்ம வீட்டில் செஞ்சால் கொஞ்சம் லைட்டாக நமந்து போன மாதிரி இருக்கும். இது போல் ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணிட்டீங்கன்னா அதே மாதிரி இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இவ்வளோ தூரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இதில் இருக்கிற விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். உங்களுக்கு இதில் எந்த ஐடியாஸ் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Until then bye from Indhu Gautham.